தமிழ்நாட்டின் உரிமைகள் காக்கவும் மாநிலங்களின் உரிமைகளை காக்கவும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அழைப்பின் பேரில் கூட்டப்பட்ட இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறேன். தொடர்ந்து ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பளிக்காமல் தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு இயற்றுகிற சட்டமன்ற தீர்மானங்களை கிஞ்சித்து மதிக்காமல் தொடர்ந்து ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மறு சீரமைப்பு என்பது குடும்ப கட்டுப்பாட்டை மிக நேர்த்தியாக கடைபிடித்து மக்கள் தொகையினுடைய அதிகரிப்பை தடுத்து நிறுத்தியதற்காக பரிசளிப்பது போல் இருக்கிறது. ஏற்கனவே காவேரி, முல்லைப்பெரிச்சா முல்லைப்பெரியார் பாலாற்று சிக்கல்கள், ஈழ இனப்படுகொலை, பொது வாக்கெடுப்பு, ஏழ்வர் விடுதலை உள்ளிட்ட வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானங்களை தமிழக சட்டமன்றம் இயற்றி அனுப்பிய போது தூக்கி குப்பையில் வீசுகின்ற ஒன்றிய பாரதிய ஜனதா அரசுக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தின் ஊடாக தொடர்ந்து மாநில உரிமைகளை காலில் போட்டு நசுக்கிற மும்மொழி கொள்கையை திணித்த மூன்று நாள்களுக்கு முன்னால் மும்மொழி சொன்ன அதே அமித்ஷா நேற்றைய தினம் ஆங்கிலம் வேண்டாம், இந்தி இருந்தால் போதும் என்று இருமொழி கொள்கை என்கிற அடிப்படையில் கருத்து தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தமிழ்நாட்டின் உரிமைகளை வஞ்சிக்கின்ற ஒன்றிய அரசுக்கு பாடம் புகட்டுகின்ற வகையில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற ஒன்றிய அரசால் நடத்தப்படுகின்ற நீட்டு தேர்வுக்கு தமிழக அரசு பள்ளிகளையோ உதவி பெறும் பள்ளிகளையோ தனியார் பள்ளிகளையோ எங்கள் ஆசிரியர் பெருமக்களையோ அனுப்ப மாட்டோம். அதோடு மட்டுமல்ல, எங்கள் காவல்துறையும் எங்கள் அரசும் ஒத்துழைக்காது. அதுபோன்று பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு ஒத்துழைக்க மாட்டோம். என்எல்சியில் நிலத்தை கையகப்படுத்தி கறி வெட்டுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். இங்கிருக்கிற பன்னாட்டு பெரும் கார்பரேட் நிறுவனங்கள் கால் ஊன்றுவதற்கு அனுமதிக்க மாட்டோம். தொடர்ந்து ஒன்றிய அரசு ரயில்வே திட்டத்திலிருந்து அனைத்து உரிமைகளையும் தமிழகத்தை புறந்தள்ளுகிறது. இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாயை தர மறுக்கிறது கல்விக்கு. புதிய கல்விக் கொள்கையை நம் மீது திணிக்கிறது. இப்படி ஏதேச்சதிகாரத்தோடு நடந்து கொள்கின்ற அரசுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்றால் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசோடு இந்த விடயங்களில் நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் என்று ஒத்துழைமை இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கருத்தாக ஆணித்தரமாக எடுத்து வைத்து இதற்கான எதிர்வினை தமிழக முதல்வர் ஆற்ற வேண்டும். அதற்கு இந்த அனைத்து கட்சிகளின் கூட்டத்தில் எடுக்கப்படுகின்ற தீர்மானம் அதுவாக இருக்க வேண்டும் என்கிற என் கட்சியினுடைய கருத்தை, எங்கள் கட்சியினுடைய கருத்தை, தமிழ் மக்களின் உணர்வுகளை, உலகத் தமிழர்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கின்ற வகையில் ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டும் ஒன்றிய அரசுக்கு எதிராக. வெறும் அனைத்து கட்சி கூட்டங்களை கூட்டி கோரிக்கைகளை முன்வைத்து தீர்மானங்கள் நிறைவேற்றுவதிலே பயனில்லை. நாம் அதிரடியான நடவடிக்கைகளை இறங்க வேண்டும். அப்போதுதான் ஆதிக்க ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பல்களின் கொட்டத்தை அடக்க முடியும் என்று என் கருத்தை பதிவு செய்திருக்கிறேன். நன்றி, வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை அனைத்து கட்சிகளும் ஆதரித்து வரவேற்று நன்றி சொல்லியிருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள். இந்தியாவிற்கே முன்மாதிரியாக மாநில மக்களின் உரிமைகளை பாதுகாக்க, மாநில உரிமைகளை பாதுகாக்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுத்த அந்த முடிவு வரலாற்று சிறப்பு மிக்க முடிவு என்று ஐயா பழ நெடுமாறனில் தொடங்கி பிரதான எதிர்க்கட்சிகள் வரை அனைவரும் ஏகமனதோடு முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானத்தை வரவேற்றிருக்கிறோம்.
இது வந்து நம்ம அரசியல் தான் செஞ்சிட்டு இருக்காங்க இதை வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்திய நாட்டுடைய மிகப்பெரிய ஊடகங்கள் இங்கு மறுசீரமைப்பில் எந்தெந்த தொகுதிகள் குறைகிறது என்பதற்கான அறிக்கைகளை வெளியிட்டு விவாதித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நான் கேட்கிறேன், அரசியல் கட்சிகள் அரசியல் செய்கிறேன் என்றால் இந்திய நாட்டினுடைய பொதுத்தன்மையோடு இயங்கக்கூடிய பல்வேறு தேசிய ஊடகங்கள் பேசுபொருளாக மாற்றப்பட்டு விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அவர்கள் அரசியலுக்காக செய்கிறார்களா? நாட்டுடைய முன்னணி பத்திரிகை ஊடகங்களில் இதில் செய்தி வந்திருக்கிறது, அவர்கள் அரசியலுக்காக செய்கிறார்களா? இல்லை, இவர்கள் தான் அரசியலுக்காக எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் கொண்ட நாடாளுமன்றத்தை அமைத்திருக்கிறார்கள். இவர்கள் தான் மாநில மக்களின் உரிமைகளை பறித்து இன்றைக்கு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்ற வட இந்திய பாரதிய ஜனதா அதிகமுள்ள மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எண்ணிக்கை அதிகமாக்கி தந்தோண்டித்தனமான சட்டங்களை, நாளைக்கு வந்து மாட்டு சாணத்தையும் மாட்டு மூத்திரத்தையும் இந்த நாட்டு இந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற சட்டத்தை இயற்றினாலும் கூட ஆதரிக்கக்கூடிய வலுவான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தன் பக்கம் இருக்கிறார்கள். பெரும் எண்ணிக்கையில் தன் பக்கம் ஆதரவு இருக்கிறது என்கிற நிலையை உருவாக்குவதற்கான பட்டியலை வெளியிட்டிருக்கிறார்கள். வேண்டுமென்றால் அந்த பட்டியலை நான் இங்கு வாசிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். ஆக இது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு ஊடகங்களில் வந்த செய்தி. அந்த செய்தியில சொல்றாங்க, அதிகாரப்பூர்வமாக ஒன்று சொல்றாங்க, தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்னா குறையும், எட்டு குறையுதுன்றாங்க. ஆந்திர பிரதேசத்தில் நாற்பத்தி ரெண்டு, இன்றைக்கு முப்பத்தி நாலு, எட்டு குறையுதுன்றாங்க. அதே மாதிரி கேரளாவில் எட்டு குறையுது, அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் நான்கு. இது எல்லாம் அதிகாரப்பூர்வமாக இந்திய நாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணையத்தால், இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்குள் எப்படி நான்காவது தூண் என்ற அறி அனுமதிக்கப்படுகின்ற பத்திரிகைகளில் வந்த செய்திகள். ஆக
அதிகாரப்பூர்வமா தேர்தல் கமிஷனோ மத்திய அரசோ வெளியிடலை இல்லையா?
ஆனால்
அதுக்கு முன்னாடி இதை வந்து அதிகாரப்பூர்வம் எப்படி நீங்க
அப்ப அப்ப பத்திரிகையில் இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் அதிகாரமற்ற செய்திகளை தான் இந்திய நாட்டு மக்களுக்கு உருவாக்குறீர்களா?
இல்ல இல்ல நீங்க சொல்லல எப்படி?
எங்களுடைய செய்தி இந்த நாட்டுடைய ஊடகங்கள், பத்திரிகைகள், முக்கிய ஊடகங்கள் ஒன்றிய அரசின் சார்பாக வெளியிட்ட செய்திகளினுடைய கசிவின் காரணமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அது உண்மை. அதனால தான் அவங்க ஏற்கனவே மூணு திட்டமிட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை உருவாக்கியிருக்காங்க. அது என்ன நாடகமா? ஆக ஒன்றிய அரசு தயாராகிவிட்டது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட தென் மாநிலங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்திய நாட்டின் இரு அவைகளும் தனக்கான திட்டங்களை, சட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றிக் கொள்வதற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களை எண்ணிக்கை உயர்த்துவது முடிவு செய்து விட்டார்கள். அந்த முடிவை முறியடிப்பதற்காக தென்னிந்தியாவின் குரலாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய குரல் ஓங்கி ஒலித்திருக்கிறது. நாங்கள் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இன்றைக்கு தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களை கொண்டு மாண்புமிகு முதலமைச்சர் இதை அவர்களை சந்தித்து இதற்கான தென்னிந்திய மாநில முதலமைச்சர்களோடு கூட்டம் நடத்தி உரிய அழுத்தத்தை தந்து இது எப்பேடுபட்டாவது தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற முடிவை எடுக்க வேண்டும் என்று இந்த அனைத்து கட்சி கூட்டம் வலியுறுத்தி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.